அம்மா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டாங்கங்க. இடுப்புக்கு அடிபட்டு கொஞ்சம் தொந்தரவாயிருச்சுங்க. இப்போ நல்லா தேறிட்டாங்க, வாக்கர் பிடிச்சி நடக்கிறாங்க. வாயெல்லாம் எப்படியே இருக்குது சாமி, களி கிளறி உப்பு கண்டம் செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. அதுக்கோசரம் செஞ்சுருக்குறேங்க. அங்கே அவங்க உப்பு கண்டம் கிரேவி பாருங்க எப்படி இருக்குது. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வெள்ளாட்டுக்கறி உப்பு கண்டம் கிரேவி பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கிரேவி பண்ணி களி உருண்டை முத்தை பண்ண போகிறேன். உப்பு கண்டம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. வெங்காயம் ஒரு தட்டு நிறைய கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸு. ஒரே ஒரு தக்காளி. இது எப்படி செய்யலான்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு உப்பு கண்டத்தை போட்டு கொஞ்சோண்டு சூடு பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கலாங்க. சூடாயிடுச்சு, நல்லா எடுத்து கொட்டிக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் காயட்டுங்க. அதுக்குள்ளே இது கொஞ்சம் தட்டி வச்சுக்கலாம். தட்டி தான் போடணுங்க தண்ணியில். இது நல்லா காஞ்சு நல்லா சுக்கு மாதிரி காஞ்சு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் தட்டி போட்டுட்டா நல்லா வேகுங்க. தட்டி போட்டு சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் சூடு பண்ணி தண்ணி எடுத்துட்டு அப்புறமா போடணும். நல்லா கெட்டியாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி தட்டி போடணும். எல்லாம் தட்டிட்டேங்க. இப்போ கொஞ்சம் நேரம் சுடு தண்ணியில் போட்டு ஒரு கொதி வரட்டுங்க. இது வந்து மண்ணு கிண்ணு ஏதாவது இருந்தால் போயிருங்க. நாங்கள் காய வைக்கிறோம் இல்லைங்க, அதனால் மண் தூசி அந்த மாதிரி இருந்தால் இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்தால் அதெல்லாம் போயிடும். அதுக்கோசரம் தான் சுடு தண்ணியில் போடுறது. அப்புறம் கொஞ்சம் லேசாக சூடு பண்ணுறது எதுக்குன்னா கொஞ்சம் வாசனை நல்லா இருக்குங்க. வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. அதுக்கோசரம் சூடு பண்ணுறது. போதுங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும் சூடு தண்ணியிலேயே. அதுக்குள்ளே வெங்காயம் தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, அப்போ மணமாக இருக்குங்க. இந்த குளிருக்கெல்லாம் கெட்டி ஆயிடுச்சுங்க. இது வெண்ணெய் மாதிரி தேங்காய் எண்ணெய். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே அந்த உப்பு கண்டத்துக்கு உப்பு போட்டு தான் நாங்கள் அதை காய வைப்போம். அதனால் அதில் கொஞ்சம் உப்பு இருக்குங்க, பார்த்துட்டு போட்டுக்கலாம். இந்த சுடுதண்ணியிலிருந்து எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. இப்போ தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. கறி வெந்த மாதிரியே தாங்க ஒரு 4-5 சவுண்டு விடணுங்க. அப்போ தான் நல்லா வேகும். போதும். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன், 3 கிளாஸ். இது வேகட்டுங்க, மூடி வைக்கலாம்.
இப்போ களி கிண்டுறதுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் தண்ணி காயிட்டுங்க. இந்த உப்பு கண்டம் இந்த மாதிரி நல்லா காய வச்சு சுக்கு மாதிரி காயணுங்க. நல்லா வெயிலில் 2-3 நாள் வெயிலில் நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. வச்சு இந்த மாதிரி எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டா ஒரு வருஷத்துக்குனாலும் கெடாதுங்க. வச்சு செஞ்சுட்டு இருக்கலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வந்து இந்த வயசானவங்களுக்கு இந்த எலும்பு அதாவது அடிபட்டு முறிஞ்சதுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி களி கிளறி இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கங்க. உப்பு கண்டம் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு 2 பீஸ் இருந்தால் கூட ஒரு தட்டை நிறைய சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது எப்படி கோத்து போடணும்னு ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேங்க. இருந்தாலும் கறி எடுத்து நல்லா வெயில் காலத்தில் நல்லா கறி எடுத்து க்ளீனாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி அது கூட மஞ்சத்தூள், சீரகம், உப்பு, அது சீரக பவுட்ரு, உப்பு அதனால் போட்டு ஜாஸ்தியாகவே கொஞ்சம் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு கறியெல்லாம் நல்லா கழுவி புழிஞ்சு எடுத்துட்டு அதெல்லாம் போட்டு அப்புறம் கயிற்றுல கோத்தி காய வைப்பாங்கங்க. காய வச்சு அப்புறம் எல்லாம் உருவி போட்டு எடுத்து டப்பியில் போட்டு வச்சுக்குவாங்க. ஒரு நாளைக்கு அந்த வீடியோவும் நான் போடுறேங்க. நாங்கள் ஊருக்கு போனால் நல்லா வெயிலில் இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி கறியை 2-3 கிலோ எடுத்து கோத்தி போட்டு வச்சுக்குவோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வந்துடுவோம். எடுத்துகிட்டு வேணுங்கிற போது போட்டு செஞ்சுக்கலாங்க. இதுதான் வெள்ளாட்டு உப்பு கண்டம், வெள்ளாட்டுக்கறி உப்பு கண்டம். ஒரு 3 கேஜி, 3 கிலோ 4 கிலோ எடுத்தால் தாங்க. 3 கிலோ எடுத்தால் 1 கிலோ அளவுக்கு கிடைக்குங்க. நல்லா கருவாடு மாதிரி நல்லா வர வரன்னு சுக்கு மாதிரி இருக்குங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் இத்தினூண்டு போட்டால் கூட போதுங்க. 1/4 கிலோ கறி மாதிரி ஆகுங்க. இப்போ நான் போட்டது 1/4 கிலோ கறி அளவுக்கு போட்டிருக்கிறேங்க. ஆகும். ஆளுக்கு 4 பீஸ் சாப்பிட்லாம். இப்போ களி ரெடி பண்ணிக்கலாங்க. 2 நாளாக நல்லா வெயில் வந்ததுங்க. இந்த ராகியை நல்லா கழுவி காய வச்சு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தாங்க. நேற்று தான் அரைச்சிட்டு வந்தோம். பாருங்க ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி தான் களி கிளற போகிறேன். பாருங்கள் தண்ணி காஞ்சிருச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு ராகி மாவு போடலாங்க. இது மேலே ஊற்றுறதுக்கு தண்ணி.
நாங்களே ராகி வாங்கி நீட்டாக கழுவி காய வச்சு போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கடையில் வாங்குறதோட நாங்களே கையார செஞ்சால் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வேலை தான், வேலை இல்லாதவங்க இந்த மாதிரி செய்யலாம். வேலைக்கு போகிறவங்க செய்ய முடியாது, பாவம், என்ன பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிளறிக்கணுங்க, கட்டி இல்லாமல். அப்புறமா மேலே தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. எடுத்து வச்ச தண்ணி. இந்த தண்ணி நல்லா பிடிச்சி வேகுங்க. ராகி நல்லா வேகணுங்க, இல்லைன்னா வயிற்று வலி வந்துடும். நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. ராகி களி ரெடியாக இருக்குள்ள அந்த பக்கம் உப்பு கண்டா கிரேவி ரெடி ஆயிடும். கொண்டு போய் வச்சிடலாம் உள்ள. எங்கள் ஸ்டோர் ரூமுங்க இது. எல்லாம் சாமானமெல்லாம் வைக்கிறதுக்கு இப்படி வச்சுக்குவா, டப்பாவில் போட்டு வைக்கிறதுக்கு இங்கே எல்லாம் இப்படி அடுக்கி வச்சுக்குவேன். எனக்கு எப்போவுமே வீட்டு நிறைய சாமானம் இருக்கணுங்க, அதான் ரொம்ப பிடிக்கும். ராகி களியும் வெந்துருச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. இதுவும் வெந்திருக்கு, 5-6 சவுண்டு வந்திருக்குதுங்க, வெந்திருக்கும். ஆஃப் பண்ணிடுறேன். கேஸ் போயிடுச்சுங்க, இப்போ எடுத்துடலாம். தண்ணி மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு சுண்ட வச்சிடலாம். வேகட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டட்டும் கிரேவி மாதிரி. அதுக்குள்ளே களி கிளறி எடுத்துக்கலாங்க.
சூடுக்கு கை பாருங்க எப்படி செவக்குது. சூடாக இருக்கும், தண்ணி தொட்டுக்கோங்க. ஆவி பறக்க களி உருண்டை. பாருங்க, உப்பு கண்ட கிரேவி பாருங்க எப்படி இருக்குது. பாருங்க, வெந்தா நல்லா கறி பெருசு பெருசாக ஆயிக்குங்க. அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லைங்க, வாயெல்லாம் எப்படியோ இருக்குது சாமி, களி கிளறி உப்பு கண்ணை செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. அதுக்கோசரம் செஞ்சுருக்குறேங்க. அங்கே அம்மாவுக்கு கொடுக்குறேன். அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் ஆயிடுச்சு, அதனால தான் இத்தனை நாளாக வீடியோ போடலிங்க, அம்மாவையும் காட்டலிங்க. இந்தாம்மா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நானும் போட்டுக்கிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். களி கொஞ்சோண்டு கிரேவி இருந்தால் போதுங்க. அப்படியே தொட்டு தொட்டு அப்படியே குளுக்குன்னு குளுக்குன்னு உள்ளே போயிருங்க அப்படியே.
குளுக்குன்னு
சிவர் சூப்பராக இருக்குங்க. எங்கள் அப்பா சொல்லி கொடுப்பாங்க நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு கறி எடுத்து வாயில் வச்சுட்டு சைடில் வச்சுக்கணும். வச்சுட்டு அதை அப்படியே சுங்கான் மாதிரி மென்னுட்டு அந்த களி உருண்டை பாதி திங்கிற மட்டும் அப்படியே இருக்குங்க வாயில். அதை கூட கூட மென்று மென்று அப்படியே முழுங்கிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி. அம்மா நல்லா இருக்குதுங்களாம்மா?
நல்லா இருக்கு சாமி.
காரம் எல்லாம் சரியா இருக்கா? வெந்திருக்க கறி?
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டாங்கங்க. இடுப்புக்கு அடிபட்டு கொஞ்சம் தொந்தரவாயிருச்சுங்க. இப்போ நல்லா தேறிட்டாங்க. வாக்கர் பிடிச்சி நடக்கிறாங்கங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க. அதனால தான் எங்களால் வீடியோ போட முடியலைங்க. இனிமேல் போடுறோம், எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுக்குள்ளே அழுகாச்சி வந்துருச்சு.
அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.
இட்டு கூறு நக்கான.
இன்னுமா? சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. நிதானமாக சாப்பிடுங்க. சாப்பிடலாம், சாப்பிடுங்க. கறி நல்லா ஜூஸியாக இருக்குது.